மதுரையில் உள்ள 120க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. காரணம், பள்ளிக்கல்வித்துறை மாவட்ட கல்வி அலுவலர் ரேணுகா இது தொடர்பான ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். பள்ளியில் இருக்கக்கூடிய தொட்டியில சிறுமி உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வினுடைய எதிரொலியாக பள்ளிகளில் தொடர்ந்து இது போன்ற ஆய்வு மேற்கொள்ளப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் விவரிக்க கேட்போம். ஜெகநாத், இந்த ஆய்வு பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். மதுரை உத்தங்குடி பகுதியைச் சேர்ந்த சிவானந்தி அமுதன் தம்பதியினரின் மகளான ஆதுரா என்ற 4 வயது சிறுமி இன்று காலை KK நகர் பகுதியில் உள்ள கார்டன் பள்ளியில் உள்ள தண்ணீர் தொட்டியில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். 4 வயது சிறுமி தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்து உயிரிழந்த விவகாரம் அலட்சியத்தின் காரணமாக இருந்த ஸ்ரீ கிண்டர் கார்டன் பள்ளியின் பள்ளி தாளாளர் திவ்யா ராஜேஷ் மற்றும் பள்ளியில் பணியாற்றிய மேனகா, ஐஸ்வர்யா, ஜெயப்பிரியா, சத்திய பவானி, சித்ரா, சரிதா ஆகிய 7 பேர் விடம் பார்த்தீங்கன்னா தற்போது அவர்களை அழைத்துச் சென்று மதுரை அண்ணா நகர் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பள்ளியில் மாவட்ட அலுவலர்கள் முன்னிலையில் பார்த்திருந்தால் தற்போது இந்த பள்ளிக்கு வந்து சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தற்போது இது தொடர்பாக பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியத்தின் காரணமாகவே சிறுமி உயிரிழந்துள்ளதாக என்பது தெரிவித்துள்ளார்கள். மேலும் பள்ளி வளாகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது கோட்டாட்சியர் ஷாலினி தெரிவித்தார். பள்ளி சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் பள்ளி நிர்வாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பள்ளியின் நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது தொடர்பான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அனிதா தற்போது தெரிவித்திருக்கிறார். மேலும் மதுரை மாவட்டத்தில் 120 மழலையர் பள்ளிகள் வந்து உடனடியாக ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று தற்போது கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் மதுரை மாவட்ட நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளி தாளாளர்கள் நலசங்க தலைவர் கதிரவன் வந்து ஒரு திடுக்கிடும் தகவலை தெரிவித்திருக்கிறார். அது என்னவென்று பார்க்கும்போது மதுரை மாவட்டத்தில் வந்து 180க்கும் மேற்பட்ட மழலையர் மற்றும் தொடக்க பள்ளிகளுக்கு உரிய அனுமதியின்றி செயல்பட்டு வருவதாகவும் மதுரை மாவட்டத்தில் 25 மலர்கள் பள்ளிகளுக்கு மட்டும் தான் அனுமதி உள்ளதாகவும் இது போன்ற விபத்துகள் நடப்பதற்கு முன்பாக அதிகாரிகள் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். பள்ளிகள் கட்டிடங்கள் அனைத்தும் முடித்து செயல்பாட்டிற்கு வந்த பின்புதான் பள்ளிகளுக்கான அனுமதி கேட்டு விண்ணப்பிக்கின்றனர். இந்த நடைமுறையை மாற்றப்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மதுரை மாவட்ட கல்வி அலுவலர் வந்து இது உடனடியாக இது சம்பந்தமாக அடுத்த ஒரு வாரத்திற்குள் அனைத்து பள்ளிகளும், குறிப்பாக 120க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு வந்து உடனடியாக ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுவதாக தற்போது மாவட்ட கல்வி அலுவலர் வந்து தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கள விவரங்களை விரிவாக விவரித்தமைக்கு நன்றி ஜெகநாத்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.